ஆபரேஷன் செய்த புளி, இது ஆபரேஷன் செய்யாத புளி.
புது புளியானே?
ஐயா, பழப்புளி ஐயா, புது புளி.
ஓ.
ஆனா பழப்புளி.
தியேட்டருக்கே எடுக்காத புளி இருக்கா?
புளி கரைசல். புளி, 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 பழப்புளி, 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 பழப்புளி. ஐயா வாங்க, பழப்புளி.
பழப்புளியா?
ஓ, பழப்புளி.
பழைய புளியா?
ஐயா, புதுப்புளி.
பழப்புளியான்றியா?
புதுப்புளி, பழப்புளி ஐயா.
ஐயோ, இது பாப்போம். புது புளியானே?
ஐயா, பழப்புளி ஐயா, பழப்புளி.
ஏன்னா புது புளிதான் வேணும்.
ஐயா, புதுப்புளி.
ஓ.
ஆனா பழப்புளி. புளி.
துறங்க பாப்போம்.
பாருங்க.
பழப்புளி தானே. சரி, சரி. தம்பி, என்ன ரெண்டு பிரிவா வச்சுக்கிறீர்கள்? இது என்ன புளி, இது என்ன புளி?
ஐயா, இது ஆபரேஷன் செய்த புளி, இது ஆபரேஷன் செய்யாத புளி.
என்ன தம்பி, ஆபரேஷன் செய்த புளி, ஆபரேஷன் செய்யாத புளி, எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை.
ஐயா, ஆபரேஷன் செய்த புளி என்று சொன்னா தியேட்டருக்கு கொண்டு போய் கீறி கொட்டி எடுத்த புளி. சரியா? இது கொட்டி எடுக்காத புளி.
தம்பி, இப்ப தியேட்டருக்கே எடுக்காத புளி இருக்கா?
என்ன ஐயா, தியேட்டருக்கு எடுக்காத புளி? நீங்கள் என்ன குழப்புறீங்க?
அது என்னடா தம்பி, மரத்திலிருந்து விழுந்த புளி. கோதோட.
கோதோட.
கோதோட, கோதோட.
கோதோட இருக்குது. தேவைன்னு சொன்னா நாங்க கூட புளி எடுத்து தருவோம்.
சரி. அப்ப தம்பி, ஆபரேஷன் செய்த புளி எவ்வளவு, செய்யாத புளி எவ்வளவு?
ஐயா, புளி தெரியும் தானே? ஆபரேஷன் செய்யாத புளி 2000 ரூபா கிலோ. ஆபரேஷன் செய்த புளி 3000 ரூபா.
இப்ப இந்த விலைக்கு புளி வேண்டாம் கட்டாது, நான் போறேன்.
இங்க வாங்க, இங்க வாங்க. ஐயா, உங்களுக்கு மலிஞ்ச விலையில இருக்குது. இங்க பாருங்க, புளி கரைசல் அவுன்ஸ் 100 ரூபா.
புளியும் இருக்கா?
ஓ, இப்ப இப்படி வந்துட்டுது. சரியா?
சரி.
நீங்கள் இந்த கொட்டை உள்ள புளி வேணலாம், கொட்டை இல்லாத புளி வேணலாம், அல்லாட்டி புளி தண்ணி பண்ணி கொண்டே விடலாம் ஐயா.
சரி, சரி, விடுங்க, பாப்போம். டெஸ்ட் பண்ணி பாப்போம்.
டெஸ்ட் பண்ணி பாப்போம். பாருங்க, பாருங்க, பாருங்க. எப்படிங்க?
பனியா இருக்கு.
எப்படி தரம் புளி என்ன?
எனக்கு ஒரு அவுன்ஸ் தாங்கோ.
ஐயா, ஒரு அவுன்ஸ் போத்தலுக்கு விட்டு தந்தா 100 ரூபா. நீங்கள் போத்தல் கொண்டு வந்தா
80 ரூபா.
அப்படியா?
ஓ.
நான் போய் வீட்டை போய் போத்தல் எடுத்துட்டு வரேன்.
ஓ, ஓடியா, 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 ஓடியா. வாங்க, வாங்க, வாங்க. புளி, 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 ஆபரேஷன் செய்த புளி, ஆபரேஷன் செய்யாத புளி, தியேட்டருக்கு எடுத்த புளி, தியேட்டருக்கு எடுக்காத புளி, எல்லா புளியும் இருக்குது. வாங்க. அதுக்கு மேலதிகமா வந்து கரைசல், புளி கரைசல் எங்கள்ட்ட மாத்திரமே. வாங்க, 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 வாங்க.
தம்பி, எனக்கு ஒரு அவுன்ஸ் தாங்க.
கறி சட்டியே கொண்டு வந்துட்டீங்களா? ஐயோ, நீங்கள் வேற லெவல் ஐயா, வேற லெவல்.
புளி இல்லாட்டி கறி எழும்பாது.
ஓ. புளி இல்லாத பண்டம் குப்பையில, புளி இல்லாத பண்டம் கூரையில.
ஆ, சரி தம்பி.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
சரி தம்பி, போயிட்டு வாரேன்.
எப்படி?
கறி வச்சு பாப்போம்.
ஓ, அங்க நாலு பேர் சொல்லுங்க.
ஆமா, ஆமா.
ஆ, சரி, சரி. ஆபரேஷன் செய்த புளி, ஆபரேஷன் செய்யாத புளி, தியேட்டருக்கு எடுத்த புளி, தியேட்டருக்கு எடுக்காத புளி, எல்லா புளியும் இருக்குது வாங்க. அதுக்கு மேலதிகமா வந்து கரைசல், புளி கரைசல் எங்கள்கிட்ட மாத்திரமே. வாங்க, வாங்க, வாங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.